ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மீண்டும் ஒரு செய்தியினூடாக சந்தித்திருக்கின்றோம். மாங்குளத்தில் மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த எலும்புக்கூடுகள் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாங்குளம் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் காணி ஒன்றில் தான் மனித எலும்புக்கூடு ஒன்று நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அது மீட்கப்பட்டிருக்கிறது. குறித்த காணியினுடைய ஒரு பகுதி பற்றைக்காடாக காணப்படுகின்ற நிலையில் குறித்த எலும்புக்கூடு ஒரு நபர் ஒருவர் உயிரிழந்து பல நாட்களாக இருக்கக்கூடிய நிலையில் எலும்புக்கூடு மாத்திரம் கண்டறியப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் மாலை குறித்த பகுதிக்கு சென்றிருக்கக்கூடிய நபர் ஒருவர் இதனை அவதானித்து மாங்குளம் போலீசாருக்கு தகவல் சொல்லி இருக்கின்றார். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மாங்குளம் போலீசார் குறித்த இடத்தை குற்றப்பிரதேசமாக அடையாளப்படுத்தி விசாரணைகளை ஆரம்பித்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று காலை குறித்த இடத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தடயவியல் போலீசார் குறித்த பகுதியில் இருந்த மனித உடலினுடைய எச்சங்கள் பொருட்களினுடைய சோதனைகளின் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இதேவேளை சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய முல்லைத்தீவு மாவட்ட பதில் நீதிபதி திருமதி நெரோஜினி ஆர்த்தனன் குறித்த எலும்புக்கூட்டு தொகுதியை பார்வையிட்டதற்கு பின்னர் பதில் நீதிபதி முன்னிலையில் சட்ட வைத்திய அதிகாரி, தடயவியல் போலீசார் மற்றும் போலீசார் இணைந்து குறித்த எலும்புக்கூட்டு பாகங்கள் மற்றும் தடய பொருட்கள் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. குறித்த காணியில மண்டை ஓடு மற்றும் எலும்புக்கூடுகள், சிறுதொகை பணம், நஞ்சு மருந்து, அதே போல ஆடைகள் என்பன அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதோடு பல நாட்களான நிலையில தான் மனித உடற்பகுதிகள் நாய்கள் மற்றும் இதர விலங்குகளால் சிதறடிக்கப்பட்ட நிலையில் தான் இந்த எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நபர் யார், எங்கிருந்து வந்தார், எவ்வாறு உயிரிழந்திருக்கிறார் என்பது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர்.